இந்த அந்த ஆடியோவை நான் உங்களுக்கு அனுப்புகிறேன், நீங்கள் அதை ரிலீஸ் பண்ணுங்கள்.
போலீஸ் நம்ம அந்த முட்டைக்கு
சார் அப்படி ஒரு விஷயமே நடக்கல சார். அப்படி ஒரு விஷயமே நடக்கல.
ஆ.
அது பாட்டுக்கு நியூஸா வந்துட்டு இருக்கு. எதுக்குன்னே தெரியல.
நம்மளும் அந்த ஆம்ஸ்ட்ராங்கோடைய கொலை வழக்கில் நடக்கப்பட்ட எல்லா இன்வெஸ்டிகேஷன் செய்திகளும் முன்னாடியே விளைய தகவலை கொடுக்குறவரே நம்ம சென்னை மாநகர காவல்துறை ஆணையர் அருண் அவர்கள். ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலை வழக்கிலேயே சம்பந்தம் இல்லாத நபர்களை அழைச்சி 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 ஒரு மன உளைச்சல் கொடுத்து அந்த லேண்டை வெளியில் போயிட்டு சொல்லாத அளவுக்கு பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் நான் சொல்லிடுவேன், தமிழக முதலமைச்சர் நாளைக்கு ஆக்சுவலாக வந்து வெளிநாடு சுற்றுப்பயணம் போகிறாரு, வரத்துக்குள்ளே ஏதோ ஒரு சம்பவம் நடக்கும்.
என்ன மாதிரியான சம்பவம்?
நாற்பத்தி எட்டு நாள் ஆகி கூட இன்னைக்கு வரையும் சென்னை மாநகர காவல் ஆணையர் இதுவரையும் செய்தியாளர் சந்திக்காததின் மர்மம் என்ன? அப்போது நெல்சனுடைய மனைவியை விசாரணைக்கு மூணு நாள் அழைத்ததாக சொன்னதெல்லாம் ஃப்ளாஷ் நியூஸ் போடும்போது ஏன் மறுக்குது? இப்போ நாங்கள் அந்த ஒரு சம்பவமே நடக்கலைன்னு நெல்சன் இயக்குனர் அவர்கள் சொல்கிறாரு.
சார், இப்போ ஜென்ரலான ஒரு கேள்வி சார். இப்போ நியூஸ் சேனல் எதுவுமே புனையா ஒரு நியூஸை போட மாட்டாங்க. அவங்க வந்து ஒரு தரப்புல இருந்து நியூஸ் வந்தா தான் அதை போடுவாங்க. இது வந்து பாலிமர்ன்ற ஒரு சேனல் மட்டும் போடல இந்த நியூஸ் போட்டது. நெல்சனோட மனைவிக்கு விசாரணை நடக்குது, நெல்சனுக்கு விசாரணை நடக்குதுன்னு எல்லா சேனலுமே போட்டாங்க.
Flash news.
Yellow bench நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பத்திரிகையாளர் வராகி அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம் சகோதரா.
ஆம்ஸ்ட்ராங் வழக்கு தினம் தினம் புது புது தகவல் வந்துகிட்டே இருக்கு. நெல்சன் அவர்களுடைய மனைவிட்ட விசாரணை நடத்தினதா சொன்னாங்க. இன்னைக்கு நெல்சன்கிட்ட விசாரணை நடத்துறதா சொல்றாங்க. ஆனா நெல்சன் அப்படி ஒரு சம்பவமே நடக்கல, எனக்கு எந்த சம்மனமே வரல அப்படின்ற ஒரு விளக்கம் கொடுத்திருக்காரு. இது தொடர்ந்து எதனால இந்த மாதிரியான தகவல்கள் வந்துகிட்டு இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க சார்?
இந்த வழக்கு இன்னையோட நாற்பத்தி எட்டு நாள், அதாவது ஆம்ஸ்ட்ராங் படுகொலை செய்யப்பட்ட நாற்பத்தி எட்டாவது நாள். இருபத்தி எட்டு பேர் இதுவரையும் கைது செய்யப்பட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கு மேற்பட்டோர் வந்து இதில் விசாரணை வளத்துக்குள்ளே வந்திருக்காங்க. அந்த விசாரணையில் என்ன நடக்குது விசாரணைக்குள்ளே அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, உங்களை கூப்பிடுவாங்க. அதிகபட்சம் அஞ்சு நிமிஷம் உங்கள்கிட்ட விசாரணைக்கு வைப்பாங்க. உள்ளே என்ட்ரான உடனே விசாரணை தளத்துக்குள்ளே மொத்தம் பத்து விசாரணை அதிகாரிகள் இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு விசாரணை குழுவுக்கு வந்து பத்து பேர். அதுக்கு பக்கத்தில் ஃபோட்டோகிராஃபர், வீடியோகிராஃபர், தச்செழுத்தாளர், டிரைவர் இதெல்லாம் சேர்த்தா ஒரு டீமுக்கு வந்து பதினஞ்சு பேர். பத்து பேருக்கு என்னாச்சு? கிட்டத்தட்ட நூற்றி எண்பது பேருக்கு மேலே வருது. நூற்றி ஐம்பது பேருக்கு மேலே வந்தாலும் கூட நீங்கள் வந்து உங்கள் மேலே சம்மனோ அல்லது அலைபேசிலேயோ காவல்துறையிலேருந்து உங்களை கூப்பிட்டாங்கன்னா நீங்கள் அங்கே போயிடணும் டெய்லி. உங்களை அந்த விசாரணை இடத்துக்குள்ளே போனோடனே நீங்கள் யார், உங்கள் பேர் அதெல்லாம் எழுதிடுவாங்க. சார் வெயிட் பண்ணுங்க அப்படின்வாங்க.
ரெண்டு மணி நேரம் நீங்கள் வெயிட் பண்ணணும். அதாவது எப்படின்னா, மெல்லவும் முடியாத முழுங்கவும் முடியாமல் ஒரு சில விஷயம் இருக்கும் தெரியுமா? இன்றைக்கி சாதாரணமாகவே ஒரு ஒரு நபர், தனி ஒரு மனிதனுக்கு வந்து இயற்கை உபாதைகள், நான் சொல்கிற இயற்கை உபாதைகள் வந்து ஒரிஜினலாக நடக்கிற உபாதைகள். இந்த armstrong kolai வழக்கில் வந்து இயற்கை உபாதையை கூப்பிட்டான்னு திருவண்ணத்தை கூப்பிட்டு போய் பொட்டுன்னு சந்ததி யாருக்கும் தெரியாம போட்டு போயிட்டாங்க பாருங்க, அந்த இயற்கை உபாதை இல்லை. ஏன்னா இன்றைக்கி நீரிழிவு நோய் அதெல்லாம் எல்லாருக்குமே பெரும்பாலும் இருக்கிறதுனால அது சிறு வயதிலே நிறைய பேருக்கு வந்துடுச்சு. அவன் உட்கார வச்சு ரெண்டு மணி நேரம் உட்கார வைக்கிறது, அவனை டெம்ப் ஏற்றுறது, அவன் மனநிலையை அவனை வந்து எப்படியெல்லாம் மன உளைச்சலை கொடுக்கணுமோ அந்த விசாரணைக்கு அந்த ரெண்டு மணி நேரம் மன உளைச்சலை கொடுத்து சும்மா உட்கார வச்சிருக்கணும். நவர முடியாது, இப்படி திரும்ப முடியாது, அந்த மாதிரி ஒரு விஷயம் இல்லை. ரெண்டு மணி நேரம் கழிச்சு, ஆ வாங்க அப்புறம் சார் கூப்பிட்றாங்க, சரி உள்ளே போவாங்க. இன்ஸ்பெக்டர் இருப்பார், இன்ஸ்பெக்டர் விசாரிப்பார் என்னன்ட்டு, அப்புறம் எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க இவரை பற்றியான டீட்டெயிலில் அவங்களே கேட்டு தெரிஞ்சுப்பாங்க. இதுதான் உண்மையாக நடந்துகிட்ருக்க விஷயம் சொல்கிறேன். இப்போ சமீபத்தில் அதையெல்லாம் தாண்டி வேறு விஷயம் நடந்துகிட்ருக்கு, அதனால தான் இப்போ சொல்கிறேன். இந்த நாற்பத்தெட்டு நாளாக இந்த விசாரணை டீம் வந்து இதை தான் டெய்லி பண்ணுது. அஞ்சு நிமிஷம் பேசி முடிச்சிருவாங்க. முடிச்சுட்டு திருப்பி உட்காருங்க, நான் ஏசிகிட்ட பேசிட்டு வரேன் அப்படின்வாங்க. திரும்ப அங்கேயே உட்காந்துருப்பார் ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம். மன உளைச்சலை கொடுத்துரும் ஒருத்தனுக்கு. ரெண்டு மணி நேரம் தனியாக உட்கார வச்சுருக்கேன், என்னடா இது போட்டு ஏதாவது பேசினாலும் பரவாயில்ல. திரும்ப ஒரு மூணு மணி நேரம் கழிச்சு திருப்பி வருவாங்க. ஐயா கூப்பிட்றாருங்க அப்படின்வாங்க. திருப்பி ஐயா போய் பார்ப்பாங்க. அந்த உங்கள் ஐயா சொல்லுவார், என்னப்பா என்ன என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, என்ன பண்ணுறீங்க, எப்படி உனக்கு இவனை பழக்கம், அவன் எப்படி பழக்கம் உனக்கு, இது எப்படி வந்துச்சு, அது எப்படி வந்துச்சு, உன் அக்கௌண்ட்டில் எவ்வளோ இருக்குது, இந்த அக்கௌண்ட்டில் எப்படி பணம் வந்துச்சு, உனக்கு என்ன கொடுக்கப்பட்டுச்சு, இப்படின்லாம் கேட்டு அவனை சரி ரைட் ஓகே ஆ உட்காருப்பா வரேன் கூப்பிட்றாரு அப்படின்னு உடனே திரும்பி அவளை உட்கார வச்சு ஒரு மூணு மணி நேரம் சும்மா உட்கார வைக்குது. விசாரணை அடிப்படையில் ஒரு ஒருத்தர் மாதிரி கூப்பிட்டு கடைசியாக சாயந்தரமாக நைட்டு ஒரு எட்டு மணி ஒம்பது மணிக்கு, ஏன்னா அவங்களுக்கும் நேரம் போனோம் இல்லையா, அடுத்த வீட்டுக்கு போனோம் காவல்துறை அதிகாரிகள். எட்டு மணி நேரம் விசாரணை செய்யப்பட்டது, பன்னெண்டு மணி நேரம் விசாரணை செய்யப்பட்டது, இப்போ துருவ துருவ இரவு முழுக்க விசாரணை செய்யப்பட்டது அப்படின்னு நம்ம சொல்லல, காவல்துறையை பத்திரிகையாளர்கிட்ட சொல்லி கொடுப்பாங்க. இப்படி பல பேரோட பல விதங்களில் மன உளைச்சலை கொடுத்து அவனுக்கு என்னென்னா, சில பேருக்கு வந்து யூரின் இன்ஃபெக்ஷன் இருக்கும், அதாவது வந்து இந்த நீரிழிவு நோயில் நிறைய பிரச்சனை இருக்கும். அவங்க அப்படியே மன அழுத்தத்தில் குறையுது, எழுந்து போய் யூரின் கூட பாஸ் பண்ண விட மாட்டாங்க. இப்படி மன உளைச்சலில் ஒருத்தனையும் கூப்பிட்டு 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 உட்கார வச்சு இது கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் பேருக்கு மற்ற நபர்களை வச்சுருக்காங்க. சமீபத்தில் ஒருத்தர் அவர் இயல்பாகவே அவர் தூங்குற பழக்கம் உண்டு. இது எனக்கு காவல்துறை செய்தி தான் சொன்னாங்க. ஒரு வழக்கறிஞரை கூப்பிட்றாங்க. கூப்பிட்டு அப்புறம் என்ன ஏது, எப்படி யாருக்கு வழக்கு நடத்துகிறீங்க, என்ன நடத்துகிறீங்க, யார் எப்படி கேஸ் நடத்துகிறீங்க, யார் யாருக்கெல்லாம் இது பண்ணுறீங்க, அது எப்படிலாம் என்ன எப்படி பேமெண்ட் வருது, இதெல்லாம் கேட்டுட்டு அவர் பேசிகிட்டே இருக்கும்போது இந்த ரெண்டு மணி நேரம் ஃபஸ்ட்டு ஆரம்பித்தாங்க இல்லையா, அந்த ரெண்டு மணி நேரம் நிற்க வைக்கிறது, பா உட்கார வைக்கிறது, அப்புறம் வந்து திரும்ப அவர்கிட்ட கேள்வி கேட்குறது அஞ்சு நிமிஷம், அதுக்கப்புறம் இதான் முடிஞ்சிடுச்சு. கேட்டு உட்காந்து அவர் தூங்குறார், தூங்கிட்டார். பேசிகிட்டே இருக்கும்போதே தூங்கிட்டு கொட்டாலாம் விட ஆரம்பிச்சிட்டார்.
சரி, என்ன பண்ணுவோம், அவருடைய இயல்பான வாழ்க்கையை வந்து அவர் ஒரு ஒரு கட்டத்துக்கு அப்புறம் போர் அடிக்குது இவங்களை பார்த்தாவே விசாரணை அதிகாரியா. அவரும் தூக்க தூங்கிட்டார். தூங்கி வந்ததுக்கப்புறம் திரும்பி வந்து சார் டீ வேணுங்க கேட்டால், வெயிட் பண்ணுங்க சார், அதிகாரிட்ட கேட்டு சொல்கிறேன் அப்படின்றது. ஒரு மனிதனை எப்படியெல்லாம் மன உளைச்சல் கொடுக்கணுமோ அப்படி ஒரு மன உளைச்சலை இந்த விசாரணையில் இந்த அதிகாரிகள் செய்கிறாங்க. விசாரித்து விசாரித்து என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு கட்டத்துக்கு அப்புறம் ஒரு தனியார் பத்திரிகை செய்தியாளர் பற்றி நான் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன். யாரோட? தினகரன் சுரேஷ், தாமோதரன் பிரகாஷ், நக்கீரனில். இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அவர்களும் அந்த வலையில் வந்து சிக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையை உருவாக்கிடுச்சு இந்த விசாரணைக்குள்ளே. யாரெல்லாம் வந்து அக்யூஸ்டு இருக்காங்களோ அந்த அக்யூஸ்டுக்கு எல்லாத்துக்குமே இவங்க ஒரு காலகட்டத்தில் அட்வைசராக இருந்திருக்கிறாங்க. பெரும்பாலும் அட்வைசரில் அதில் சில தகவலை வந்து சுரேஷ் என்ற தினகரன் சுரேஷ் மேலே இன்றைக்கி பல குற்றச்சாட்டுகளில் இருக்கக்கூடிய அக்யூஸ்டு தரப்புலையும் சொல்லியிருக்காங்க, வழக்கறிஞர் தரப்புலையும் சொல்லியிருக்காங்க. இப்படி வந்து சுரேஷ் தான் எங்களுக்கெல்லாம் அட்வைசரு, அவர் போலீஸில் ஏதாவது இஷ்யூனா அவங்களை எங்களை காப்பாற்றுவார் அப்படின்லாம் சில ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்த உடனே இப்போது சென்னை மாநகர காவல் ஆணையருக்கு ஒரு நெருக்கடி. என்னடா நம்ம நண்பர்கள் மேலேயே கடைசியாக வந்து இப்படி முடியுது, ஐஓலாம் இப்படி சொல்கிறாங்களே, எப்படி அவங்களை கூப்பிட்டு விசாரிக்கிறது அப்படின்ற ஒரு சூழ்நிலையை அவருக்கு மன உளைச்சல் கொடுத்துட்டாரு அந்த விசாரணை அதிகாரிகள்லாம். தினகரன் சுரேஷை விசாரிக்க முடியுமா? தினகரன் சுரேஷ் யார்? சென்னை மாநகர காவல் ஆணையருடைய நெருங்கிய நண்பர். தமிழ் அந்த அந்த அம்பு ஆம்ஸ்ட்ராங்கோடைய கொலை வழக்கில் நடக்கப்பட்ட எல்லா இன்வெஸ்டிகேஷன் செய்திகளும் முன்னாடியே விளைய தகவலை கொடுக்குறவரே நம்ம சென்னை மாநகர காவல்துறை ஆணையர் அருண் அவர்கள் தான். அந்த தகவல் பரிமாற்றத்தில் தான் இன்றைக்கி பெரிய விஷயங்கள் வந்திருக்குது. இதெல்லாம் தாண்டி யாரை நம்பினாரோ அருண் அவர்கள், சுரேஷ் என்கின்ற நட்பு ரீதியாக ஒரு பத்திரிகையாளர் நம்பினாரோ, அவரே வந்து ஒரு லேண்டு மேட்டரை பற்றி பல இடங்களில் வெளியில் சொல்லிட்டார். யாருக்கு உண்டான லேண்டுனா ஒரு சம்மந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு ஒரு நூறு கோடி ரூபா பெருமானம் உள்ள ஒரு லேண்டை இதெல்லாம் சேல்ஸ்க்கு இருக்குது, இது இன்னாருடைய இடம், அது அன்னாருடைய இடம் அப்படின்னு சொல்லி கிள்ளி வெளியில் கொண்டு வந்து சென்னை புறநகர் பகுதியில் மிகப்பெரிய லேண்டு கிட்டத்தட்ட நூறு கோடி. இப்போது சிக்கலில் சிக்கி தவிக்கும் சென்னை மாநகர காவல்துறை ஆணையர் அவர்கள். அதுதான் நான் ஏற்கனவே சொன்னேன், இந்த மாதிரியான கூட்டுக்கள வலைகள்லாம் வச்சு பண்ணக்கூடாது யார்ட்டையும். இந்த தப்புகள் பண்ணும்போது எப்பவுமே வந்து எல்லாத்துக்கும் பயப்படணும். நீங்கள் போடக்கூடிய அந்த பொய் வழக்கு, இந்த விஷயங்கள் இதெல்லாம் வந்து ரொம்ப நாள் நீடிக்காது. நேர்மையாக துணிச்சலாக நீங்கள் வீறுநடை போட்டு இதெல்லாம் குற்றத்தினுடைய உண்மைன்னு தெரிஞ்சு அவனை விசாரணை செஞ்சீங்கன்னா நான் உண்மையாகவே சல்யூட் அடிக்கிறேன். இந்த பொய் வழக்கில் பெரும்பாலும் நிறைய பேரை வந்து வேணுமென்னே வந்து சித்திரவதை செய்கிறது. கடந்த வாரம் ஒருத்தரை, வயதான ஒருத்தரை கூப்பிட்டு போயிட்டு அந்த பத்திரம் சம்பந்தமாக, டாக்குமெண்ட் சம்பந்தமாக சில விஷயங்களை அவர் கேட்டிருக்காங்க. அவருக்கு எழுபத்தெட்டு வயசாகுது அந்த பெரியவருக்கு.
அந்த பெரியவர் தெளிவாக சொல்லிட்டார், ஐயா எனக்கு பொழப்பு, நான் எவங்கிட்டையும் டபுள் டாக்குமெண்ட் தரதில்லை, இந்த இடம் ஏதோ ஒருத்தர் முக்கியமான விஐபி இடம், இந்த இடத்த போய் என்னன்றது விற் விற்க சொல்லி எனக்கு ஒரு நபர் சொன்னார். அந்த மீடியேட் ஒர்க் பார்க்க தான் வந்திருக்கானே தவிர எனக்கு இந்த சம்மந்தம் இல்லை அப்படின்னு ஒன்று. இப்போ மூன்று நாட்களாக இந்த வழக்கிலே சம்மந்தம் இல்லை, ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலை வழக்கிலே சம்மந்தம் இல்லாத நபர்களை அழைச்சி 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 ஒரு மன உளைச்சல் கொடுத்து அந்த லேண்டை வெளியில் போய்ட்டு சொல்லாத அளவுக்கு பார்த்துட்ருக்காங்க. ஆனால் நான் சொல்லிவிடுவேன், அந்த லேண்ட் என்ன ஏதுன்றது, எந்த சர்வே நம்பரு, யாருடைய பேரில் இருக்குது, அவருக்கு பின்புலமாக யார் எந்த அதிகாரிகள் இருக்காங்க, எந்த விஐபி இருக்காங்க அப்படின்றத விரைவில் வந்து நான் புகாரை கொடுத்துட்டேன். எனக்கு முதல்ல வந்து ஃபஸ்ட்டு புகார் கொடுத்துடணும், அதுக்கப்புறம் தான் கொண்டு போய் இது வெளியில் கொண்டு வரணும். அப்போது யோகிய சிகாமணிகளாக இருக்கக்கூடிய சில நபர்கள் தான் இது போன்ற தவறுகளை வந்து, அதாவது சட்டத்துக்கு உட்பட்டு எந்த விஷயம் செஞ்சால் தப்பு கிடையாதுங்க. சட்டவிரோதமான செயல்பாடில் பொறுக்கி பயலோ ரவுடி பயல்களோ வந்து கட்ட பஞ்சாயத்து செய்யக்கூடிய களவாணிகளோ செய்யக்கூடிய வேலையை சில காவல்துறை அதிகாரிகளும் அதை உடனே செய்யும் போது தான் வருத்தமாக இருக்குது, வேதனையாக இருக்குது. கேட்டால் I am neat, I am clean, I வந்து ஷார்ப்பாக, நான் எந்த விதமான இதுக்கும் கிடையாது, ரவுடிகளுக்கு நான் சாம்ராஜ்யத்தை வந்து ரவுடி சாம்ராஜ்யத்தை ஒழிக்கக்கூடிய அந்த மிதா பிதா மகன் அப்படின்னு சொல்லி மார்த்தட்டிக்கிறது இல்லை முக்கியம். தூய்மை இருக்கணும், உள்ளத்தில் எண்ணங்கள் சுத்தமாக இருக்கணும், நேர்மை இருக்கணும், அடுத்தவங்ககிட்ட வந்து அடுத்தவங்க சொத்துக்களை ஆட்டை போடக்கூடாது. இந்த மாதிரி அதிகாரிகள் தான் இப்போ இன்வெஸ்டிகேஷனில் ஒரு சில அதிகாரிகள் மாட்டிக்கிட்டு சம்மந்தமே இல்லாத ஒருத்தர் சில பேரை குறைச்சி கொடுக்குறாங்க. இதை வெட்ட வெளிச்சமாக நான் எங்கே புகார் கொடுக்கணுமோ அந்த இடத்துல புகார் கொடுத்துட்டேன். தமிழக முதலமைச்சர் நாளைக்கு ஆக்சுவலாக வந்து வெளிநாடு சுற்றுப்பயணம் போகிறாரு. வரத்துக்குள்ளே ஏதோ ஒரு சம்பவம் நடக்கும்.
என்ன மாதிரியான சம்பவம்?
ஐயோ, நான் சொல்கிற சம்பவம் வந்து ஒரிஜினலாக முதலமைச்சருக்கு கொண்டு போய் சேர்க்குற சம்பவம்.
ஓகே.
அந்த சம்பவத்துக்கு முன்னாடி தம்பி உதயநிதி அவர்கள் வந்து கொண்டு போய் சேர்க்கறதுக்கான இரண்டு நாட்களில் முடிஞ்சிடும். தம்பி உதயநிதி வந்து மிக தெளிவாக சரியான முடிவு எடுத்து வச்சிருக்காரு. இது போன்ற அதிகாரிகள் என் தந்தையார்கள்ட்ட வந்து தவறான ஆட்களை கொண்டு போய் சேர்த்து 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 எங்களுடைய ஆட்சிக்கே கலங்கி விளைவிக்கிறாங்க அப்படின்றதுனால தம்பி விரைவிலே வந்து அப்பா ஊரில் இல்லைனாலும் அவர் ஒரு சரியான முடிவு எடுப்பார், அப்பா வரத்துக்குள்ளே ஒரு நல்ல முடிவு எடுத்து வச்சிருவார் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. அப்படி அவர் நடவடிக்கை எடுக்கப்படவில்லைன்னாலும் நான் தெய்வமாக வணங்கக்கூடிய நீதிபதிகள் எல்லாம் மிக சாதுரியமாக இருக்கக்கூடியவர்கள். அந்த கோயிலுக்கு நம்ம எப்படி வாரத்துக்கு ஒரு முறை கோயிலுக்கு போகிறோமோ, நீதிமன்றம் தான் என்னோடய கோயில். அங்கே வாழக்கூடிய சாமானியனுடைய நீதி கிடைக்கக்கூடிய அந்த நீதிபதிகள் இருக்க வரையும் நம்ம யாருக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நிச்சயமாக இந்த இந்த நீங்கள் சொல்லப்பட்ட இந்த ஒரு விஷயம் இருக்குது இல்லையா, இயக்குனர் அவருடைய மனைவி சம்மன்னு. நான் ஆரம்பத்திலேயே உங்கள்கிட்ட சொன்னேன், சகோதரா, இந்த காவல்துறையில் இருக்கிற சில கருப்பு ஆடுகள் தான் வெளியில் செய்திகளை வந்து பரப்புது. நாற்பத்தி எட்டு நாள் ஆகி கூட இன்றைக்கு வரையும் சென்னை மாநகர காவல் ஆணையர் இதுவரையும் செய்தியாளர் சந்திக்காததின் மர்மம் என்ன? வெளியில் ஏன் செய்திகள் கசியுது? ஏன் ஒரு குறிப்பிட்ட நிறுவனத்துக்கு மட்டுமே இவர் செய்திகளை பரப்பி தன்னை அதை பெரிய இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர் மாதிரி தன்னை வந்து புகழ்ச்சியாக அடைய வைக்கிறதுக்காக சில பத்திரிகைகள் எழுதுகிறாங்க. இது எங்கே போய் முடியும்னு தெரியல. அதுக்காக தான் நான் ஒரு புகார் கொடுத்துருக்கேன். அந்த புகார் காப்பி உங்கள்கிட்ட கொடுக்குறேன், வச்சுக்கங்க. இப்படி தான் வந்து நிர்வாகம் நடக்குது சென்னை மாநகரத்தில் ஒரு சில அதிகாரியுடைய தவறால். அப்போது நெல்சனுடைய மனைவியை விசாரணைக்கு மூன்று நாள் அழைத்ததாக சொன்னதெல்லாம் ஃப்ளாஷ் நியூஸ் போடும்போது ஏன் மறுக்க மறு மறுக்குது? இப்போ நாங்கள் அது ஒரு சம்பவமே நடக்கலைன்னு நெல்சன் இயக்குனர் அவர்கள் சொல்கிறாரு.
சொல்றாரு.
என்னையும் விசாரணை கூப்பிடல, என் மனைவியும் கூப்பிடல. அப்படியே இருந்தால் கூட ஃபோனில் தேர்ட்டி செகண்ட்ஸ் தான் பேசினாங்கன்னு. ஏங்க நாலு நாளாக நார் அடிச்சிட்டானுங்க அவன் மனைவியும் வரையும்.
எழுபது லட்சம் ரூபா டிரான்சாக்ஷன் நடந்துச்சுன்னு சொன்னாங்க. மொட்டை கிருஷ்ணனுக்கு அடைக்கலம் கொடுத்தாங்கன்னு சொன்னாங்க. இது எல்லாமே நம்மளுமே நியூஸ் சேனல்ல அதுவும் சேட்டலைட் பார்த்து தான் சொன்னோம். இப்போ அந்த நியூஸ் சேனல் ரிப்போர்ட்டர் கேட்கிறாரு, இது வந்து போலீஸ் தரப்புல இருந்து எங்களுக்கு வந்த தகவல் அப்படின்னும் போது அப்படி எதுவுமே நடக்கலன்னு நெல்சன் மறுப்பு தெரிவிக்கிறார்.
இந்த அந்த ஆடியோவை நான் உங்களுக்கு அனுப்புகிறேன், நீங்கள் அதை ரிலீஸ் பண்ணுங்கள்.
போலீஸ் நம்ம அந்த மொட்டை கிருஷ்
சார் அப்படி ஒரு விஷயமே நடக்கல சார். அப்படி ஒரு விஷயமே நடக்கல.
ஆ.
அது பாட்டுக்கு நியூஸா வந்துட்டு இருக்கு. எதுக்குன்னே தெரியல. நான் இப்ப தான் அதுக்கு மறுப்பு கொடுத்துருக்கேன் சார்.
ஆ.
ஏன்னா நமக்கு சம்மன் பண்ணியிருந்தா நம்ம எப்படி சார் மறுக்க முடியும் அதை?
அது ஆ.
சார் எதுவுமே இல்லை சார். சார் நீங்க வந்து கையில் சம்மன் பண்ணியிருந்தா கையெழுத்து இருக்கும், நம்ம மறுக்கவே முடியாது சார்.
ஆ.
அவர் பேசும்போது அந்த ஆடியோவை ரெக்கார்ட் பண்ணார். ஆடியோவில் மிக தெளிவாக இருக்குது. அப்போ அவர் சொல்லுவார் ஒரு காணொலியில் அந்த நிருபர், இதை எனக்கு வந்து செய்தி சொன்னதே வந்து அசிஸ்டன்ட் கமிஷனர் தான் அப்படின்னு சொல்லியிருப்பார். அவ்வளோ தெளிவாக சொல்லக்கூடிய உண்மையாக இல்லையான்றது அந்த செய்தியாளர் விசாரித்தா தான் நமக்கும் தெரியும் என்ன விஷயன்றது. இதைத்தான் நான் ஆதாரபூர்வமாக நான் சொன்னேன். செய்திகளை ஒரு குறிப்பிட்ட ஊடகங்களுக்கு காவல்துறையுடைய காவல்துறை இன்றைக்கி சென்னை மாநகர காவல் ஆணையர் அவர்கள் வந்து டையை போட்டு வேலை பார்த்துட்ருக்காரு. இந்த உண்மையான இன்வெஸ்டிகேஷன் தோத்துருச்சுன்னு வலியோட சொல்கிறேன். ஏன் அப்படின்னா, எதற்காக இந்த ஒடுக்கப்பட்ட சமுதாயத்திற்காக போராடிய ஒரு தலைவனை இப்படி வந்து அந்த அந்த சம்பவத்திலிருந்து அந்த இன்வெஸ்டிகேஷனே வந்து தள்ளி போயிருக்கு அந்த திருவங்கடம் ஒரு முக்கிய காரணமாக இருந்தாருன்னு சொன்னோம். இப்போ தொடர்ந்து வந்து இவருடைய பர்சனல் வஞ்ச அந்த வன்மத்துக்காக பல பேர் காவல்துறையில் இருக்கக்கூடிய முன்னாள் காவலர்களையும் கூப்பிட்டு விசாரணை செய்கிறாங்க. சில இடங்களில் வழக்கறிஞர் விசாரிக்கிறாங்க, லேண்ட் புரோக்கர்ஸ் இருப்பாங்க இல்லையா, அவங்கள கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. இப்படி பல பேரை வந்து விசாரிக்கிறதுக்கு தன்னுடைய பர்சனல் வஞ்சன்ஸை கூட அதை உள்ளுக்குள்ளே காட்டுறாங்க. ஸோ இந்த என்னை பொறுத்தவரையும் நெல்சனுடைய மனைவியுடைய இன்வெஸ்டிகேஷன் தப்புன்னு நாலு நாளாக சொல்லிட்டு இருக்கீங்கன்னா இன்றைக்கி வரையும் காவல்துறை மறுக்கவே இல்லை. ஆனால் அவர் கணவர் மறுக்கிறார். அதுக்கான ஆடியோ இருக்குது. என்னையும் கூப்பிடல, என் மனைவியும் கூப்பிடலன்னு சொல்கிறாரு. அப்போ யார் போய் சொல்கிறா? காவல்துறை தான் வந்து செய்தியை வெளியிட்டதுன்று அந்த நிருபர் சொல்கிறார். பாலிமர் தொலைக்காட்சி நிருபர் சொல்கிறார். எனக்கு சொன்னதே அசிஸ்டன்ட் கமிஷனர் தாங்கன்றார். அப்போ அந்த அசிஸ்டன்ட் கமிஷனருக்கும் இவருக்கும் என்ன நடக்குது?
சார், இப்போ ஜென்ரலான ஒரு கேள்வி சார். இப்போ நியூஸ் சேனல் எதுவுமே புனையா ஒரு நியூஸை போட மாட்டாங்க. அவங்க வந்து ஒரு தரப்புல இருந்து நியூஸ் வந்தா தான் அதை போடுவாங்க. இது வந்து பாலிமர்ன்ற ஒரு சேனல் மட்டும் போடல இந்த நியூஸ் போட்டது. நெல்சனோட மனைவிக்கு விசாரணை நடக்குது, நெல்சனுக்கு விசாரணை நடக்குதுன்னு எல்லா சேனலுமே போட்டாங்க.
ஃப்ளாஷ் நியூஸ் தொடர்ந்து போட்டு வராங்க.
ஃபிளாஷ் நியூஸாக வந்து அப்படி இருக்கும்போது அவர் மறுக்கிறாரும் போது நமக்கு சந்தேகம் வலுப்படுது இல்லை சார்?
இல்லை, அப்படி மறுக்கிறாருன்னு இவர் சொல்கிறாரு. ஆனால் அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நாளுக்கு முன்னாடி அவருடைய வழக்கறிஞர் வந்து ஒரு மறுப்பு செய்தி வெளியிடுறாரு. அந்த மறுப்பு செய்தியில் என்ன சொல்கிறாருன்னு கேட்டால், எழுபத்தஞ்சு ரூபா டிரான்சாக்ஷன் தான் நடக்கலைன்னு சொன்னார்.
ஆமாம்,
ஆனால் விசாரணை கூப்பிடலன்னு சொல்லலையே, அதை மறுக்கலையே இல்லையா?
அதை மறுக்கல. ம்
அப்போது உள்ள தகவல் சொல்கிறது யார்? இப்போ அசிஸ்டன்ட் கமிஷனர் மாதிரி, நம்ம கமிஷனர் மாதிரி, இன்ஸ்பெக்டர் மாதிரி ஏதோ தகவலை கொடுத்து தான் இருக்கிறாங்க காவல்துறைகளுக்கு. அந்த நெருக்கத்தில் கண்டிப்பாக செய்தி வெளியே வந்து தான் இருக்குது. அப்போ யாரும் மறுக்க விரும்பலை. அப்படி ஒரு சம்பவம் நடந்தால் காவல்துறை மறுத்துக்கணும்,
ம் கரெக்ட்.
அதானே உண்மை. அப்போ காவல்துறை தகவலை ஏன் இது வரையும் வந்து நாற்பத்தெட்டு நாளாக தகவலை வெளியில் சொல்லாமல் இருக்குது? என்ன இதில் இன்வெஸ்டிகேஷன் பாதிச்சிருமா? நீங்கள் தான் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்களேங்க, இவன்லாம் இவன்லாம் இருக்கான்றது. ஏற்கனவே எட்டு பேர் நான் செஞ்ச சம்பவம் நாங்கள் தாண்டா செஞ்சோன்னு சொல்லி உள்ளே வந்துட்டான். இப்போ சம்பவம் செந்திலுக்கு வரையும் போயிட்டீங்க, நாற்பத்தெட்டு ஒரு குரூப்புக்கு வச்சு வச்சுருக்கீங்க. இப்போ சம்பவம் செந்தில் எங்கே இருக்கான்னு உனக்கும் தெரியாது, மொட்டை கிருஷ்ணன் எங்கே இருக்கான்னு தெரியாது. இப்போது மொட்டை தலைக்கும் முழங்காலுக்கும் முடிச்சு போகிறதுக்கு என்ன காரணம்?
இப்போ நேற்று கூட சம்பவம் செந்திலோட பழைய ஃபோட்டோக்கு பதிலாக புதுசாக இரண்டு ஃபோட்டோக்கள் ரிலீஸ் ஆயிருக்கு. காவல்துறை தரப்புல இருந்தால் அதை கொடுத்துருக்காங்க.
மாஃபிங் பண்ணிட்டாங்களா என்ன?
இல்லை சார், ஒரிஜினல் ஃபோட்டோ அவங்க முன்னாள் மனைவி கொடுத்ததா சொல்கிறாங்க.
ஒரிஜினலாக போட்டாங்க.
முன்னாள் மனைவி விசாரணை பண்ணியிருக்காங்க. அதில் இரண்டாயிரத்தி இருபது வரைக்கும் அவர் என்கிட்ட பேசிட்டு தான் இருந்தார் அப்படின்ற மாதிரி தகவல் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து வெடிகுண்டு சப்ளை பண்ணாருன்னு இப்போ அவரை அடிஷ்னலாக இதில் ஆட் பண்ணியிருக்காங்க.
நீங்கள் எங்கே போகுதுன்ற இன்வெஸ்டிகேஷன் நல்லா தயவு செய்து கூர்ந்து கவனித்து பாருங்கள். இந்த இன்வெஸ்டிகேஷன் ரொம்ப ரொம்ப தவறுதலாக போயிட்டே இருக்குது. இது எங்கே போய் நிற்கும்னு தெரியல. தன்னுடைய பர்சனல் வன்மத்தை எல்லாம் வெளியில் காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. மாண்புமிகு தமிழக முதலமைச்சர்கள் மிக தெளிவாக தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உண்மையாகவே இந்த இன்வெஸ்டிகேஷன் தப்பாக போகுது, நீங்கள் சிபிஐ விசாரணைக்கு உங்கள் ஆட்சிக்கு களங்கம் வைக்காமல் பார்த்துக்குங்கன்னு என்னோடய அன்பு வேண்டுகோளை நான் சொல்கிறேன். எப்படி இருந்தாலும் நீதிமன்றத்தில் அந்த வழக்கு வரப்போகுது. கண்டிப்பாக அன்றைக்கி வந்து இந்த அரசாங்கத்தை, காவல்துறையை வந்து குறிப்பாக ஒரு சில அதிகாரி பண்ணக்கூடிய தவறுகளை நிச்சயமாக நீதித்துறை விமர்சனம் செய்யும். இந்த இன்வெஸ்டிகேஷன் எங்கடா போயிட்டுருக்குன்றது அந்த அளவுக்கு பேரை கெடுத்துக்காதீங்க. நீங்கள் நம்பியிருக்கிற சில காவல்துறை அதிகாரிகள் தவறுதலான ஒரு விஷயத்தை நோக்கி இந்த ப இன்வெஸ்டிகேஷனை கொண்டு போகிறாங்க. நிறைய பேரை திசை திருப்புறாங்க. இது வந்து விபரீதம் வந்து அவர்களுக்கு அல்ல, அவர்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் யார் ஆட்சி வந்தாலும் எங்கேயாவது விமோசனம் தேடி எங்கேயாவது க சொந்தக்காரன் ஜாதிக்காரன் அப்படியே எவனா பிடிச்சி கிரிச்சா எங்கேயாவது வந்துடுவானுங்க. நீங்கள் அப்படி இருக்காது, மக்கள்கிட்ட ஓட்டு கேட்கணும். பத்து வருஷத்துக்கு ஒரு முறை நீங்கள் வந்து கஷ்டப்பட்டு வந்திருக்கீங்க. இந்த அஞ்சு வருஷமே உங்களால் மூணு வருஷம் தாக்கு பிடிக்க முடியல. இன்னும் ரெண்டு வருஷம் இருக்குது, ஒன்றரை வருஷம் தான் இருக்குது. அந்த அதிகாரியெல்லாம் உங்களை விட்டு போயிடுவான். நீங்கள் யாரை நம்புறீங்களோ உங்களை கொண்டு போய் நட்டாத்தில் விட்டுருவான். அது தேவையா? தயவுசெய்து மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் இந்த armstrong kolai வழக்கில் நடந்த சம்பவங்களை, உண்மை நிலவரங்களை வெளியில் கொண்டு வரதுக்கான வாய்ப்பு இந்த ஒரு சில அதிகாரிகளால் முடியாது, சென்ட்ரல் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சியால் தான் முடியுன்றதை நான் தொடர்ந்து வலியுறுத்திட்டு வரேன். இதை பார்த்தாது திருந்துவாரா அந்த சம்மந்தப்பட்ட அதிகாரி?
ஓகே சார், எங்களுக்காக நிறைய தகவல்கள் ஷேர் பண்ணீங்க. மிக்க நன்றி சார்.
நன்றி சகோதரர், வணக்கம்.